ஆட்டத்தை திட்டியவர்களே வளர்க்க பாடுபடுகிறார்கள். அந்த நாளில் ஆலயத்திற்கென்று ஒரு ஆட்டம், அரண்மனையில் ஒரு ஆட்டம், மக்களை கவர்வதற்கு ஒரு ஆட்டம், அந்தந்த இடத்திற்கு ஏற்ப ஆட்டம் போட்டார்கள். திருக்குறளின்படி வாழ்ந்ததால் மன்னர்கள் இதை வளர்க்கவில்லை, ஆசைகள் வளர்த்தது. அந்த ஆசைகள் வளர்ந்துதான் இந்த நிலையில் உள்ளோம். இதான் நாம் செய்த பாவம். கடவுள் இல்லை என்பவர்கள் அவர்கள் வாழ்வதற்காக சிந்திக்க தெரியாமல் திட்டினார்கள். மக்களுக்கும் அதை பரப்பினார்கள். இப்போது அதை தடுத்து இருக்கலாம். அவர்களிடம் ஆசை அளவு கடந்து உள்ளது. மக்களை நம்ப வைக்கிறார்கள். தவறுகள் நிறைய செய்ததால் பாவங்கள் அதிக ஆசை உள்ளவனை பதவியில் அமர வைத்து அவர்கள் மூலமாகவே எப்படியெல்லாம் மக்களுக்கு ஆசைகளை வளர்க்க வேண்டுமோ வளர்க்க வைக்கிறது. தவறுகள் செய்ய செய்ய தண்டனை தர வேண்டும் அல்லவா? ஆசையில் மிதக்கின்றவனை ஆட்சி செய்ய அமர வைத்தால் அவனே வளர்த்து விடுவான். நமக்கு எந்த வேலையும் இருக்காது. பாவங்கள் எப்படி வேலை செய்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். காதலை வளர்த்தான், விருப்பப்பட்டால் பழகி கொள்ளுங்கள். இப்போது ஆட்டத்தை மூளைக்கு மூளைக்கு வளர்த்து கொண்டு உள்ளான். நாம் செய்த பாவம்தான் அவனை அமர வைத்து வளர்க்கிறது என்று நமக்கு தெரியவில்லை. அவன் செய்த பாவம் வளர்க்க வேண்டும். அந்த பாவத்தை சுமந்து எப்படியெல்லாம் மக்களிடம் கெட்ட பெயர் வாங்க வேண்டுமோ வாங்க வைக்கிறது. தவறுகள் செய்த மக்களும் அனுபவிக்க வேண்டும் அல்லவா? இதுதான் பாவங்களின் வேலை. இன்று நிறைய இடங்களில் ஆபாச ஆட்டங்கள் தான் ஆட்சி செய்பவர்கள் தடுக்காமல் அவர்களை வளர்த்து கொண்டு உள்ளார்கள். இப்படி வளர்த்து கொண்டு இருந்தால், தவறுகளை செய்தால் அடுத்த கட்ட ஆசைகள் பாவங்கள் அவர்கள் மூலமாக வளர்க்க செய்யும். இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்றால் திருக்குறளின்படி வாழ்ந்தால் மட்டும்தான் புரிந்து நடக்க முடியும். நம்மையும் அறியாமல் அதுவே நல்ல வழியில் நம்மையும் வழி நடத்தும். மனதை கண்களை பார்க்கும்படி இருங்கள், தியானம் இருங்கள். படுக்கும்போது ஓம் என்று மனதில் நினைத்து கொண்டு இருங்கள். தூக்கம் விரைவில் வந்துவிடும்.